வணக்கம் தமிழொலியூடாக இன்றைய நாளில் நாங்கள் பேசு பொருளாக எடுத்துக்கொள்ள போன்ற விடயம் என்று எல்லோருக்குமே தெரியும். உலக தந்தையர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜூன் மாதத்தில் வருகின்ற மூன்றாவது கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாளிலே இந்த தந்தையர் தினம் கொண்டாடப்படுவது வழமை. முன்னைய காலங்களே ஆரம்பங்களே அந்நியர்களுக்கான தினம் மட்டுமே தான் அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. காலப்போக்கிலே தந்தையினுடைய அந்த என்ன சொல்வது அன்பு, தந்தையினுடைய வளர்ப்பு முறைகளை காரணம் காட்டி தந்தையர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. ஏனென்றால் ஒரு தந்தை ஒரு தாய் இல்லாத பட்சத்திலே தந்தை ஒரு குழந்தையை எப்படி வளர்க்கின்றார், அந்த குழந்தையினுடைய வளர்ப்பை எப்படி அவர் மேற்கொள்கிறார், அந்த தந்தையால் வளர்க்கப்பட்ட ஒரு பெண் இதற்கான ஒரு குரல் கொடுத்திருந்தார், தந்தையர்களுக்கும் ஒரு தினம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி. அதனால் தான் அந்த தந்தையர் தினமும் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலக தந்தையர் தினம் என்கின்ற பொழுது நாங்கள் இன்றைய நாளில் மட்டும் தந்தையர்களை நினைத்தால் போதாது, தினம் தினம் தந்தையர்களையும் தாயையும் நினைக்க வேண்டிய ஒரு தருணம் தான். இருந்தாலும் விசேட தினம் ஏன் கொண்டு வரப்பட்டதென்றால் இதுக்கான அந்த நிலைப்பாடுகளை நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு தந்தை எவ்வளவு தூரம் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து முக்கியத்துவமாக இருக்கிறார் அல்லது எங்களுடைய வாழ்வினுடைய பயணத்தில் அவருடைய பங்கு என்ன என்பதை நாங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினங்களே கொண்டு வரப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய ஆரம்ப கால பள்ளிகளிலே நாங்கள் படித்த ஒரு வரிதான் ஞாபகம் பெறுகிறது. என்ன சொல்வார்கள், தாயினுடைய அன்பையும் தந்தையினுடைய அன்பையும் எப்படியெல்லாம் சொல்வார்கள் என்றால், தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என்று சொல்வார்கள். அதாவது நாங்கள் கோயிலுக்கு செல்வதை விட தாயை நாங்கள் அன்பாக பூஜித்தாலே எங்களுடைய வாழ்க்கையில் வந்து நாங்கள் பலவிதமான மகிழ்ச்சிகளை பெறலாம் என்றது போன்றும், தந்தை சொல்கின்ற விளக்கங்களையும் அவர்கள் சொல்கின்ற அறிவுரைகளையும் கேட்கின்ற பொழுது அதைவிட நாங்கள் சிறப்பான எந்த ஒரு அனுபவங்களையும் பெற்றுவிடப் போவதில்லை வாழ்வில் என்பதற்கான மந்திர சொல்லாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை. அந்த விதிகளுக்கு அமைய எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் அமைத்திருக்கிறோம். அந்த விதத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைய காலகட்டத்தில். அப்படித்தான் எங்களை அன்றைய காலத்திலிருந்து இன்று வரை சொல்லி வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தந்தைக்கான மதிப்பு அல்லது மரியாதை எவ்வளவு தூரம் சமூக மட்டத்தில் இருக்கிறது என்பதற்கு அப்பால் ஒவ்வொரு குடும்பத்திலும் தந்தையினுடைய பங்கையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். தாய் எவ்வளவு தூரம் 10 மாதம் சுமந்து இந்த குழந்தையை பெற்றெடுத்து இந்த குழந்தையை பூமிக்கு அவதரிக்க வைத்து அந்த குழந்தையினுடைய அன்புதில், அதாவது அந்த குழந்தையை எவ்வளவு தூரம் அன்பு நேசிக்கின்ற விடயங்களிலே அக்கறை காட்டுகின்றாரோ, அதே போன்று ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை இந்த உலகத்திலே வந்து பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அந்த அன்பு, நேசம், இரக்கம், கருணை எல்லாவற்றையும் உள்ளுக்குள்ளே அடக்கி வைத்து ஒரு குழந்தைக்கு அதை வெளிக்காட்டாமல் அல்லது தன்னுடைய கஷ்டத்தை அல்லது தன்னுடைய நஷ்டத்தை அல்லது தன்னுடைய துன்பத்தை துயரங்களை எல்லாம் உள்ளே அடக்கி வைத்து இந்த குழந்தைகளுக்காக இந்த அவனியிலே அவர் செய்கின்ற தியாகம் மிக பெரும் உன்னதமான போற்றக்கூடிய ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய கவலைகளையும் கண்ணீர் துளிகளையும் வெளியிலே காட்டிக் கொள்வதில்லை. அப்படி காட்டுவதாக இருந்தாலும் அது ஒரு அரிதென்றுதான் சொல்ல முடியும். அவ்வாறான ஒரு விடயம் எப்பொழுதோ இங்கே ஒரு நிலையில் தான் நடக்கும். குறிப்பாக அந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் திருமணம் செய்து போகின்ற தருவாயில் ஒரு அண்ணனோ அல்லது ஒரு தந்தையோ ஒரு கண்ணீர் துளிகளை விடுகின்ற தருணத்தை நாங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தத்திலே இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் பிள்ளைகளுடைய வாழ்வியலுக்காகவும் அவர்கள் செய்கின்ற அர்ப்பணிப்புகளை சொல்லி காட்டியதும் இல்லை.
அதற்காக அவர்கள் கண்ணீர் சிந்தியதும் இல்லை. தாங்கள் படுகின்ற கஷ்டம் தங்களுக்காக இல்லை, தங்களுடைய குழந்தைகள், தங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் பட்ட வேலைகளை அவர்கள் பெறக்கூடாது என்பதில் இன்று வரை ஒவ்வொரு தந்தையும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சிறு வயதில் பெறாத இன்பத்தை அல்லது நாங்கள் அடைய விரும்பி அடையாத விடயத்தை எங்களுடைய பிள்ளைகள் அதில் என்ன சொல்வது, அந்த பிள்ளைகளுக்கு தவறு நாங்கள் இழைத்து விடக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகள் எங்களை போன்று ஆகிவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு தந்தையும் அதை சிந்திக்க தொடங்கி தன்னுடைய வாழ்விலே வந்து தான் படுகின்ற கஷ்டங்களை வெளியில் சொல்லாமல் அந்த பிள்ளைகளை ஏணியாக உயர்த்தி விடுகின்ற ஒரு தருணம் தான் தந்தையை நாங்கள் புகழ்வதற்கான ஒரு தருணம். நாங்கள் இப்பொழுது தந்தையை பற்றி பேச முடியாவிட்டாலும் அல்லது அவர்கள் இருக்கின்ற தருணத்தில் அவருடைய அந்த உன்னதத்தை நாங்கள் புரியாவிட்டாலும் அவர்கள் இல்லாத தருவாயில் அல்லது அவர்கள் எங்களை விட்டு சென்று தூர சென்ற தருவாயில் ஒரு தந்தையினுடைய வலி எங்களுக்கு மிகவும் பெரிய ஒரு வலியாக இருக்கும். தந்தை நின்றிருந்தால் என்று அல்லது தந்தை எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்திருப்பார், அல்லது தந்தை எங்களுக்கு சமூகத்தில் ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பார், அல்லது தந்தையினுடைய அனுபவம் எங்களுடைய வாழ்க்கை படிகளாக அமைந்திருக்கும் என்று சில பிள்ளைகள் தந்தை இல்லாத தருவாயில் சொல்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்று உயிருடன் இருக்கின்ற பொழுதே பல தந்தைகள் அனாதரவாக அனாதைகளாக முதியோர் இல்லங்களிலே சேர்க்கப்படுகின்றார்கள் என்கின்ற அவலமும் எங்களுடைய இந்த பூமியிலே தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எங்களுடைய சமூகத்திலே இருக்கிறது. நாங்கள் நினைக்கின்றோம் பெற்றோர்களுக்கு நாங்கள் எல்லா வசதிகளையும் செய்து அவர்களுக்கான ஆடம்பர வாழ்வியலாக நூலகங்கள், தொலைக்காட்சிகள், தொலைபேசிகள், கணனிகள் எதை கொடுத்தாலும் அல்லது எந்த வசதியை கொடுத்தாலும் அவர்களுக்கான உணவுகள் மூன்று நேரமும் நிறைவான உணவுகளாக சத்துள்ள உணவுகளாக கொடுக்கப்பட்டாலும் அவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் அவர்களை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் என்ன இருந்தாலும் எதுவும் இல்லாத வெறுமனவாக அவர்களுடைய மனம் இருக்கிறது. காரணம் தங்களுடைய பிள்ளைகள் தங்கள் அருகாமையில் இல்லை என்பதுதான். தங்கள் பிள்ளைகள் மட்டும் அவர்களுடைய நேசிப்பாக இருக்கவில்லை, தங்களுடைய பேரப்பிள்ளைகளுடைய அல்லது தங்களுடைய பூட்ட பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பு எண்ணங்கள் எல்லாம் அவர்களை சுற்றி வருகிறது. ஏனென்றால் அவ்வளவு தூரம் அவர்களுடைய அந்த தனிமை அவர்களுடைய பிள்ளைகளுடைய அல்லது தங்களுடைய பேரப்பிள்ளைகளுடைய பொழுதுபோக்கான அவர்களுடைய சேர்க்கையுடன் தங்களுடைய காலம் கழிய வேண்டும் என்றுதான் எந்த ஒரு தந்தையும் நினைக்கின்ற தாய்வாய் இருக்கிறது. தாய்க்கும் பொருந்தும் தந்தையர் தினம் என்கிறபடியால் நாங்கள் தந்தைக்கு சொல்கிறோம். ஆகவே இவ்வாறான அந்த எதிர்பார்ப்புகள் வந்து எங்களுடைய விடயங்களிலே தோற்கடிக்கப்படுகிறது என்பதுதான் கவலைக்குரிய விடயம் இல்லையா கலிஸ்?
உண்மையில் இது நாங்கள் ஒரு தரவாக இந்த தந்தையர் தினத்தை பற்றி தெரிவிக்கின்ற சில விடயங்கள் தான் இருக்கும். ஆனால் அனுபவத்துக்கூடாக நாங்கள் கொண்டு செல்கின்ற விடயங்கள் ஏராளமாக இருக்கும். குறிப்பாக தரவுகள் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உலகிலே 52 நாடுகளிலே இந்த தந்தையர் தினம் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஜூன் மாதத்திலே இது இடம்பெறுகின்ற மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது 52 நாடுகளிலே பொதுப்படையாக இன்றைய தினத்திலே கொண்டாடப்படுகிறது. ஆனால் நாடுகளுக்கு நாடுகள் பல்வேறு விதங்களிலே இந்த தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. சில நேரங்களிலே பார்க்கின்ற பொழுது சில நாடுகளிலே சென்ட் ஜோசப் அவர்களுடைய சில கத்தோலிக்க நாடுகளிலே புனித சூசையப்பர் தினத்திலே இந்த தந்தையர் தினம் கொண்டாடப்படுவதும் வழமையாக இருக்கிறது. தரவுகள் இல்லை, ஆனாலும் சொல்லப்படுவதாக கேள்விகள். சரி, விடயத்துக்கு வரலாம்.
இந்த தந்தையர் தினம் இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இரண்டு மனோநிலையில் உள்ளவர்களாக இந்த தந்தையர் தினத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, எங்களுடைய தந்தை உயிரோடு எங்கள் கண் முன்னே இருக்கின்ற பொழுது அவரை நாங்கள் பார்க்கின்ற விதத்திலே, அவருக்காக செய்கின்ற ஒவ்வொரு செயல்களின் விதங்களிலே இந்த தந்தையர் தினம் ஒரு விதத்திலே அவர்களால் ஒரு வகையில் பார்க்கப்படுகிறது. இன்னொன்று, தந்தையை பிரிந்தவர்கள், அதாவது தந்தை இப்பொழுது உயிரோடு இல்லாத நிலையிலே தந்தையின் நினைவுகளை மனங்களிலும் நினைவுகளிலும் தாங்கி அவருக்காக ஏங்கி அவரை நினைத்து மனதிலே அழுது கொண்டிருக்கின்ற அல்லது பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அல்லது அவரை சந்தோஷமாக நினைத்துக் கொள்கின்ற மனநிலையில் உள்ளவர்களுடைய தந்தையர் தினம் இன்னொரு விதத்திலே அமையும். நிச்சயமாக இதை உணர்பவர்கள் அதனை அறிந்து கொள்வார்கள். ஏனென்று சொன்னால், உப்பில்லாவிட்டால் தெரியும் உப்பின் அருமை, அப்பன் இல்லாவிட்டால் தெரியும் அப்பனின் அருமை என்று சொல்லி ஒரு முதுமொழி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எந்தெந்த பொருளும் அந்தந்த தருணத்திலே எமது கையில் இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் அதனுடைய மகத்துவம் எம்மால் உணரப்படும் என்பது மிக பொருத்தமான ஒரு விடயம். அந்த வகையிலே தந்தையை கையில் கொண்டிருப்பவர்கள் அவரை ஆசுவாசித்துக் கொள்ளுங்கள், அவரை அரவணைத்துக் கொள்ளுங்கள், அவருக்கான விடயங்களை சரியாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள், வழங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் தந்தை இல்லாதவர்கள் இந்த நேரங்களிலே அவருடைய சுகமான நினைவுகளை மனதிலே தாங்கியவர்களால் அவரை சந்தோஷமாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆண்மகன் எப்பொழுது தந்தை ஆகிறானோ அப்பொழுதுதான் அவனுக்கு தன்னுடைய தந்தையின் மகத்துவம் புரிய ஆரம்பிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பலர் பல நேரங்களிலே, அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த 18 வயது கடந்து சில நேரங்களிலே அல்லது பாடசாலை காலத்திலிருந்து அவர்கள் நண்பர்களோடு சமூக விடயங்களிலே அக்கறை கொண்டு வளர்ச்சி அடைந்து வருகின்ற நேரத்திலே அவர்களுடைய குடும்ப பின்னணிகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். பகிர்ந்து கொள்ளுகின்ற தேவை நிச்சயமாக ஏற்படும். அப்படி ஏற்படுகின்ற பொழுது சில நேரங்களிலே சில ஆணோ பெண்ணோ மாணவனோ மாணவியோ மிக ஒரு வறுமையான குடும்பத்தில் இருந்து அவர்கள் வந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் வறுமையை வெளிக்காட்ட மற்றவர்கள் முன் நண்பர்கள் முன் வெளிக்காட்ட முனைய மாட்டார்கள். தங்களை ஒரு கௌரவமான குடும்பத்திலோ அல்லது ஒரு பணக்கார குடும்பத்திலோ வந்தவர்களாகத்தான் காட்டிக்கொள்ள காணப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள். இதற்காக பெற்றோர்கள் கடுமையாக உழைப்பார்கள். என் பிள்ளை வறுமையை உணரக்கூடாது, வறுமையை உணராதபடி நண்பர்களோடு மிக பிரதானமாக நல்ல மரியாதையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் வறுமையை மறைத்து பிள்ளைகளுக்காக பல விடயங்களை தாய் தந்தையர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தந்தையர்கள் இந்த விடயத்திலே அதிகப்படியான கவனத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நிஜத்திலே அங்கு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று சொன்னால், என் தந்தையினுடைய தொழில் என்ன என்பதை பலர் சொல்ல கூச்சப்படுகிறார்கள். என் தந்தை இந்த தொழில் செய்கிறார், என் தந்தை அந்த தொழில் செய்கிறார், இந்த வேலை செய்துதான் என்னை காப்பாற்றுகிறார், இந்த வேலை செய்துதான் என்னை படிக்க வைக்கிறார், எனக்கான அத்தனை விடயங்களையும் பார்த்துக் கொள்கிறார் என்பதை நண்பர்கள் முன் துணிவாக எடுத்துச் சொல்வதற்கு பலருக்கு தைரியம் கிடையாது. நிச்சயமாக இதுதான் உண்மை. நீங்கள் உங்களை சுய விமர்சனம் செய்து கொண்டால் எத்தனை பேர் உங்கள் தந்தையின் தாற்பரியத்தை, உங்கள் தந்தையின் வேதனையை, உங்கள் தந்தையின் வலிகளை, அல்லது உங்கள் தந்தை உங்களுக்காக படுகின்ற கஷ்டத்தை, அவருடைய தொழிலை எத்தனை பேர் வெளிப்படையாக மற்றவர்கள் முன் சொல்லி காட்டியிருக்கிறீர்கள் என்பதை கூறிக்கொள்ளுங்கள். உங்கள் தந்தை ஒரு கௌரவமான இடத்திலே பணிபுரிகிறார் என்றால் அதனை நீங்கள் 1000 தடவை மற்றவர்கள் முன் சொல்லி காட்டுவீர்கள். இதுவே உங்களால் சொல்ல முடியாத ஒரு வறுமையின் உச்சத்திலிருந்து உங்கள் தந்தை தலைக்கு மேலே உங்களை தூக்கி வைத்து கவனிக்கிறார் என்று சொன்னால் அவரை நீங்கள் நிச்சயமாக மற்றவர்கள் முன் வெளிப்படுத்த வேண்டும். அவரது தொழில் எதுவாக இருந்தாலும், அவரது வேலை எதுவாக இருந்தாலும், அவர் என்ன வறிய நிலையில் இருந்தாலும் அவருடைய கஷ்டத்தை ஒரு தடவை நீங்கள் நினைத்து அவர்களுக்கான கௌரவத்தை கொடுக்க ஆரம்பியுங்கள். அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர்களுடைய நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தந்தைமார் ஒரு நாளும் தங்களுடைய கஷ்டத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டதே கிடையாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற உங்களுடைய தந்தையை நீங்கள் நினைத்து பாருங்கள். என்றாவது அவர் தனக்கு இந்த உடல்நிலை சரியில்லை, அந்த உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி படுத்த படுக்கையாக கிடந்திருப்பாரா? இல்லை. இயலாது விட்டாலும் அவர் ஏதோ ஒரு வகையிலே வேலைக்கு சென்று விடுவார், அல்லது உழைப்புக்கு சென்று விடுவார், வருமானத்தை தேடி சென்று விடுவார். அடுத்த வேளை உணவுக்காக அவர் தன்னை அர்ப்பணிக்க தொடங்கி விடுவார். என்றோ தலைவலியோ காய்ச்சலோ என்று சொல்லி அதிகமான தந்தையர்கள் தங்களை அப்படி ஒரு படுக்கையிலே கிடத்தியது கிடையாது. இயலாமையின் உச்சத்திலே அவர்கள் படுக்கையில் விழுந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இயலுமையில் அவர்கள் ஒரு நாளும் தங்கள் வருத்தத்தை வெளிப்படுத்தியது கிடையாது. தங்கள் உடலிலே ஏற்படுகின்ற உபாதைகள், உடலில் ஏற்படுகின்ற காயங்கள், அவற்றை அவர்கள் வெளிப்படுத்துவதே கிடையாது. பசி, அந்த பசியை மறைத்து உங்கள் பசியை எத்தனை தடவைகள் அவர்கள் போக்கி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். எத்தனை தாய் தகப்பன் தங்களுடைய உணவை மறந்து, தங்களுடைய காலை உணவை மறந்து தங்கள் பிள்ளைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில நேரங்களிலே தாங்கள் உணவருந்தாது விட்டாலும் பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்கள் இரத்தத்தை உங்களுக்கு சொரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிக்கொள்ள வேண்டும். இந்த விடயம் தெரியாமல் பல குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தந்தையர்களிடம் தங்களுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று அவர்களிடம் பணம் வேண்டுவதற்காக பல போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த போராட்டத்துக்கு பயந்து உங்களுக்கு அந்த பணத்தையோ உதவியோ செய்வது கிடையாது. அவர்கள் நீங்கள் மரியாதையாக இருக்க வேண்டும் என்று உங்கள் மேல் இருக்கின்ற பாசத்தினால் தான் அவர்கள் அந்த உதவிகளை செய்கின்றார்கள். தந்தையர்கள் உங்களை கடிந்து கொள்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அவர் நிறைந்த அனுபவம் உள்ளவர். உங்களை கடிந்து கொள்கின்ற பொழுது அது உங்களுக்கு தவறாக தோன்றலாம். உங்களுடைய வயதின் எல்லை அதனை உணர்வதற்கு தடையாக இருக்கலாம். ஆனால் தந்தை உங்களை கடிந்து கொள்கின்ற பொழுது அந்த கடினத்திலே, அந்த கடிந்து கொள்வதிலே ஒரு உண்மை இருக்கும், பாசம் இருக்கும், உங்கள் எதிர்காலத்தை வளப்படுத்துகின்றது தொடர்பான ஒரு நன்மைத்தனம் இருக்கும். ஆகவே என் அப்பா அதை சொல்கிறார், இதை சொல்கிறார், அடிக்க வருகிறார், அப்படி திட்டுகிறார், இப்படி அதட்டுகிறார் என்று சொல்லி அவர்களை குறை கூறிக்கொண்டிருப்பதால் உங்கள் வாழ்க்கை மேலடைந்து விடாது. அதனை பொறுத்துக் கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் சொல்வதிலே காரணம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு நாளும் அவர் வாய்விட்டு சிரித்ததே கிடையாது. சில தந்தையர்களை பார்க்கின்ற பொழுது எப்பொழுதுமே அவர் உருண்டு இருக்கிறார் என்று சொல்லி சில நீங்கள் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் அவர் உருண்டு இருப்பதற்கு காரணம் உங்கள் குடும்பத்தை அவர் தன்னுடைய மனதிலும் தலையிலும் சுமந்து கொண்டிருப்பதுதான், நிறைய அழுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருப்பதுதான் அந்த புன்னகையை மறந்ததற்கான காரணமாக இருக்கும். ஆகவே அவர் தனது புன்னகையை மறந்து உங்கள் புன்முறுவலுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஆகவே உயிரோடு இருக்கின்ற பொழுது அந்த தந்தையை அன்பாக நலம் விசாரியுங்கள். அவர்களது கைகளை பற்றி பிடித்து அவர்களிடம் உடல் நலங்களை விசாரியுங்கள். அவர்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை என்னென்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதனை இயலுமான வரையில் ஒரு மகனாக, மகளாக அல்லது ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு தாய் தந்தையர்களாக நீங்கள் உங்கள் தாய் தந்தையரை கவனிக்க தவற வேண்டாம். ஏனென்று சொன்னால் இருக்கின்ற பொழுது அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாத உங்களால் அவர்கள் இல்லாத பொழுது ஏங்கி பிரயோசனம் இல்லை என்றுதான் கூறிக்கொள்ள வேண்டும். ஆகவே எங்களுடைய உறவுகள் உயிரோடு இருக்கின்ற பொழுது, எங்கள் பக்கத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கான மரியாதையையும் அன்பையும் நேரத்தையும் அவர்களோடு செலவழிக்க பழகிக் கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் எங்களுடைய நண்பனின் தந்தையின் இறப்போ, நண்பியினுடைய தந்தையின் இறப்போ, அல்லது எங்களுக்கு தெரிந்த சுற்றத்தவர்களுடைய ஒரு அருமையான தந்தையின் இறப்போ எங்கள் மனதை எப்பொழுதாவது குத்தி அந்த வேதனையை கிளறி விடுகின்ற பொழுதுதான் எங்கள் தந்தையின் உணர்வும் உண்மைத்தனமும் எங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது தேடி ஓடுவோம் எங்கள் இல்லத்தை தேடி எங்கள் தந்தையை பார்ப்பதற்காக. சில நேரங்களிலே அங்கு அவர் புன்னகையோடு இருக்கலாம், புகைப்படத்திலே தொங்கிக் கொண்டிருக்கலாம். ஆகவே இப்படியான விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு தந்தையர் தினத்திலே தந்தையருக்கான கௌரவத்தையும் அன்பையும் வழங்க வேண்டும். உண்மையான உணர்வுகளோடு அவற்றை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொண்டுதான் இந்த விடயத்தை இன்றைய தினம் பகிர்ந்து கொள்வதில் உணர்வு பூர்வமான அன்பை நாங்களும் உணர்கின்றோம். இந்த நேரத்திலே எம் ஒவ்வொருவருடைய தந்தையையும் நாங்கள் பெருமையாக நினைத்துக் கொள்வதிலே நாங்கள் கர்வம் கொள்ளலாம். இல்லையா
உண்மையிலே உயிருடன் இருக்கின்ற பொழுது ஆராதிக்காமல் உயிர் அற்ற பின்பு நாங்கள் நடைபணங்களாக ஆராதிப்பதில் எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. ஆகவே பெற்றோர்கள், அதிலும் குறிப்பாக அவர்கள் உயிருடன் இருக்கின்ற தருவாயில் அவர்களை நீங்கள் மரியாதையாக நடாத்திக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு தேவையானவற்றை செய்யுங்கள். அவர்கள் இல்லாத பிறகு அல்ல அவர்களுடைய இடைவெளியின் பின்பு நீங்கள் சிந்தித்து எந்த பயனும் இல்லை. ஆகவே அனைத்து தந்தையர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்னிடம் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கேலிஸ் பீட்டர் சேவியர். நன்றி.